தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அர்ஜுனன் அந்த சித்திரவாகன் மன்னனுடைய மகள் சித்ராங்கதையை பதிமூணாவது மாதம் திருமணம் செஞ்சுக்கிறான் அப்படின்னு பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ராஜா என்ன சொல்றாரு, எங்களுக்கு வந்து ஒரே ஒரு வாரிசு தான், அதனால உங்களுக்கு பிறக்க போகும் மகன் அவனை வந்து என்கிட்ட கொடுத்துரு, நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்றாரு. இந்த மாதிரியான ஒரு வழக்கம் அந்த காலத்தில் இருந்திருக்கு போல இருக்கு. அதனால தான் அவர் சொல்றாரு, என்னுடைய மகளை நான் புத்திரிகையாக வளர்த்து வருகின்றேன்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி ஒரே ஒரு பெண் தான் இருக்கின்றால் நமக்கு வாரிசு வேணும் அப்படின் போது அந்த பெண்ணை கல்யாணம் கன்னியாதானம் செஞ்சு கொடுக்கும்போது மாப்பிள்ளை கிட்ட சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பிறக்கிற அந்த ஆண் மகனை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வளர்த்துக்கிறோம் அப்படின்னு. ஸோ அதைத்தான் அந்த பெண்ணை புத்திரிகையாக வளர்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிறந்த குழந்தை பேரன் இல்லையா, அவனை வந்து இவர் எடுத்து வளர்க்கும் போது அந்த பேரனுக்கு புத்திரிகா புத்திரன் அப்படின்னு ஒரு பேரும் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நடைமுறையாகவே இருந்திருக்கின்றது அந்த காலத்தில். அதுக்கப்புறம் கல்யாணம் செய்து கொண்டு கொஞ்ச நாள் கழித்து அர்ஜுனன் மறுபடியும் தென் சமுத்திர கரையோரம் இருக்கின்ற கஷேத்திரங்களுக்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு கிளம்பி வரான். அப்படி வரும்போது ஒரு இடத்துல ஒரு ஐந்து தீர்த்தங்களை பார்க்கிறான். தீர்த்தங்களை நம்ம அந்த குளம் புண்ணிய தீர்த்தம்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த அஞ்சு தீர்த்தங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, அகஸ்திய தீர்த்தம்னு சொல்றாங்க, ரெண்டாவது வந்து சௌபத்திர தீர்த்தம்னு சொல்றாங்க, மூணாவது வந்து மிகவும் பரிசுத்தமான பௌலோம தீர்த்தம்னு சொல்றாங்க, நான்காவது வந்து ரொம்ப தெளிவுள்ளதும் அதுக்கப்புறம் இந்த அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கக்கூடியதுமான காரந்தம தீர்த்தம்னு சொல்றாங்க, கடைசியாக பாவங்களை போக்கக்கூடிய பரத்வாஜ தீர்த்தம் அப்படின்னு. இந்த அஞ்சு தீர்த்தங்களையும் பார்க்கும் பொழுது அங்கு யாருமே இல்லையா, ரிஷிகளோ இல்லை மற்றவங்களோ அந்த தீர்த்தங்களை சுத்தி ஒத்தருமே இல்லையா. இவர் ரொம்ப ஆச்சரியமா போகுது அர்ஜுனனுக்கு, என்ன இதெல்லாம் புண்ணிய தீர்த்தம்னு சொல்றாங்க, ஆனால் யாருமே இல்லையே. வழக்கமா முனிவர்கள், ரிஷிகள், பிரம்மச்சாரிகள் இவங்கெல்லாம் இங்க இருப்பாங்க, யாகங்கள்லாம் நடந்துட்டு இருக்கோம், ஒன்றும் இல்லாமல் இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே தொலைவில் தேடி பார்க்கும்போது ரிஷிகள்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்குறாரு, என்னங்க இந்த மாதிரி தீர்த்தங்கள்லாம் இருக்கு, ஆனால் யாருமே அங்கே இல்லையே அப்படின்னும் போது அந்த ரிஷிகள் சொல்றாங்க, இல்லை இல்லை நாங்கள் அங்கே இருந்தோம், ஆனால் இப்போ வந்து அந்த அஞ்சு தீர்த்தங்களிலும் முதலைகள் வந்து விட்டன, அது எங்களை எல்லாம் பிடிச்சி தின்னுடுது, அதனால நாங்கள் அந்த தீர்த்தங்களுக்கு பக்கத்திலேயே போல அப்படின்ன உடனே அர்ஜுனன் என்ன பண்றான், இவர்களது குறையை தீர்க்க வேண்டும், நான் ஒரு தீர்த்தத்தில் ஒரு முதலை உக்காந்துங்கன்னு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சௌபத்திர தீர்த்தம் முதல்ல அதுல போய் இறங்குறான். இறங்கின உடனே வழக்கம் போல அந்த முதல்ல என்ன பண்ணுது, அவனை காலை கடிச்சு அப்படி இழுத்துட்டு போகுது. இவன் என்ன பண்றான், பலசாலியாச்சு, அப்படியே அந்த முதலைய பிடிச்சி தூக்கிட்டு மேலே ஏறி வரான். என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த முதலை ஒரு அப்சரஸ் பெண்ணாக மாறி விடுகின்றது. இப்போ அர்ஜுனன் கேட்குறான், யாருமா நீ முதலையா இருந்த, நீ என் காலை கடிக்கிறியே அப்படின்ட்டு நான் உன்னை தூக்கிட்டு மேலே வந்தா நீ வந்து இப்போ ஒரு தேவலோக பெண்ணாகி இருக்கின்றாய், நீ எப்படி நீ முதலையான, எப்படி இங்க வந்த, இதையெல்லாம் சொல்லு அப்படின்னும் போது அப்போ அந்த பெண் கூறுகிறாள், நாங்கள்லாம் வந்து இந்த தேவர்களுடைய உத்தியாவனங்களில் விளையாடி கொண்டிருக்கும் அப்சரஸ் கன்னிகைகள். நான் வந்து குபேரனுக்கு மிகவும் மனதுக்கு உகந்தகள். நான் மட்டும் இல்லை, இன்னும் நாலு பேர். அவங்க பேர் வந்து, என்னுடைய பேர் வர்க்கை, அடுத்தது வந்து சௌரபேயி, அப்புறம் சமீரி, புத்புதை, லதை அப்படின்னு அஞ்சு பேர். ஒரு நாள் வந்து இந்த ஆகாய மார்க்கமாக குபேரனது வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ இங்க வந்து ஒரு வனத்துல ஒரு பிராமணன் தவம் செய்து கொண்டிருக்கின்றான். நல்ல தேஜசுடன் இருக்கின்றான், கடுந்தவம் செஞ்சுட்டு இருக்கான். நாங்க சும்மா இல்லாம அவன் தவத்தை கலைக்கணும் அப்படின்றதுக்காக அவன் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அவன் முன்னாடி ஆடிக்கணும், பாடிக்கணும், விளையாடிக்கணும், அவனை எப்படியாவது அவன் தவத்தை கலைக்கணும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா அவன் தவம் கொஞ்சம் கூட கலையல. என்ன நடந்தது? அவன் கோபத்துல எங்களை சபித்து விட்டான். நீங்கெல்லாம் நூறு வருஷத்துக்கு முதலையா போங்க அப்படின்ட்டான். உடனே நாங்கள்லாம் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அவர்கிட்ட மன்றாடி கேட்டுக்கணும், ஏதோ எங்களுடைய அழகு, யவ்வனம், யவ்வனம்னா இளமை, யூத் அப்படின்னா தான் புரியும், அந்த காமம், இதன் காரணமா நாங்க தப்பு பண்ணிட்டோம், எங்களை நீங்க மன்னிக்கணும். இந்த தர்ம சிந்தனையுடையவர்கள் அவங்க வந்து பெண்களெல்லாம் அவர்களை யாரும் துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்துடையவர்கள். நீங்க வந்து பெண்களான எங்களை இந்த மாதிரி சபிக்கலாமா? எல்லா பிராணிகளிடத்தும் அன்பு இருப்பவன் தான் பிராமணன்னு சொல்றாங்க. அப்படி இருக்குச்ச நீங்க எங்களுக்கு வந்து இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்கலாமா? ஓ, இதுல அந்த முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ஆபரேட்டிவ் வேர்டு அப்படின்னு சொல்லுவேன். எல்லா பிராணிகளிடத்தும் அன்பு வைத்திருப்பவன் பிராமணன் அப்படின்னு சொல்றாங்க. பிராமணன் எல்லா பிராணிகளிடத்தும் அன்பு வைத்திருப்பவன் அப்படி சொல்லலை. இதுக்கு ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. பிராமணனா இருந்தா அவன் எல்லா பிராணிகளிடத்தும் அன்பு வைத்திருப்பான், அது இங்க அவங்க சொல்ல வந்த விஷயம் கிடையாது. எல்லா பிராணிக்கிட்டையும் ஒரே மாதிரி அன்புடன் இருப்பவன் அவன் பிராமணன் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு டெஃபனிஷன் மாதிரி அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படி சொல்றாங்க. அதனால நீங்க இது மாதிரி நூறு வருஷம் முதலியா இருங்க அப்படின்னு சபிச்சிருக்கீங்களே, எங்க மேல கருணை காண்பிக்க கூடாதா, இரக்கம் வைக்க கூடாதா அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ அந்த பிராமணன் சொல்றான், அந்த நூறு நூறாயிரம் அப்படின்றதெல்லாம் ஒரு எண்ணிக்கை, அளவற்றது.
ஸோ நான் சொன்ன நூறு அப்படின்றது ஒரு எண்ணிக்கையாக தான் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து ஐந்து தீர்த்தங்கள்ல முதலைகளாக இருங்க. ஒரு வீரன் அவன் வந்து உங்களுக்கு விமோசனம் கொடுப்பான். அப்போ நீங்க வந்து மறுபடியும் அப்சரஸ் கன்னிகளாக மாறுவீர்கள் அப்படின்னு அந்த சாப விமோசனமும் சொல்லிடுறார். இப்போ இவங்க ரொம்ப சோகத்தில் இருக்காங்க, நூறு வருஷம் முதலையா இருக்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு. அந்த நேரத்துல நாரத மகரிஷி அந்த பக்கம் வரார். வந்த உடனே இவங்க அவங்க கிட்ட போய் அழுதுட்டே சொல்றாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னும் போது அந்த சாபம் கொடுத்ததெல்லாம் சொன்ன உடனே அவர் என்ன பண்றாரு, நீங்க உடனே வந்து தென்பகுதிக்கு கிளம்பி போங்க, இங்க அந்த அஞ்சு நீர்நிலைகள் சொல்றாரு, அங்க போயிட்டு முதலைகளா இருங்க, விரைவிலேயே மிகப்பெரிய வீரனான பாண்டுபுத்திரன் அர்ஜுனன் அங்க வரப்போறான், அவன் உங்களுக்கு சாப விமோசனம் அளிப்பான் அப்படின்னு சொன்னாரு. அதனால நாங்க ஐந்து பேரும் இங்க வந்து அந்த ஐந்து தீர்த்தங்கள்ல முதலைகளா இருக்கோம். நான் இப்ப சாப விமோசனம் அடைந்து விட்டேன், இன்னும் நாலு தீர்த்தங்கள்ல என்னுடைய கூட வந்த நாலு பேரும் முதலைகளா இருக்காங்க, அவங்களுக்கும் நீங்க சாப விமோசனம் கொடுக்கணும் அப்படின்றா. அதுக்கப்புறம் அர்ஜுனனும் மீதி நாலு தீர்த்தங்களுக்கும் போயிட்டு அந்த நாலு முதலைகளுக்கும் சாப விமோசனம் கொடுத்து அவங்க மறுபடியும் அப்சரஸ் கன்னிகளாகி மறுபடியும் அவங்க தேவலோகம் திரும்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கஷேத்திரங்களை எல்லாம் பார்த்து விட்டு இப்போ நேரா அங்க அந்த சித்திரவாகன் மன்னன் இருக்கான் இல்லையா, அந்த அரண்மனைக்கு வருகின்றான். இப்போ அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கின்றது. அந்த குழந்தையின் பேர் பப்ருவாகனன். அவன் மனைவி சித்ராங்கதை கிட்ட போய் சொல்றான், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, சந்தோஷமாயிரு, இந்த குழந்தையை வளர்த்து கொண்டு வா, நான் நேரா அரண்மனைக்கு போறேன், விரைவிலேயே நீயும் குழந்தையும் அங்க வருவீங்க, அங்க வந்து எங்க அம்மா குந்தி இருக்காங்க, அண்ணன்மார் தம்பிமார் திரௌபதி எல்லாம் இருக்காங்க, அவங்களோடலாம் நீ சந்தோஷமா இருக்கலாம். விரைவிலேயே எங்க அண்ணன் யுதிஷ்டர் அவர் வந்து ராஜசூய யாகம் பண்ண போறார், அப்போ எல்லா ராஜாக்களும் அந்த யாகத்துக்கு வருவாங்க, அப்போ நீயும் குழந்தையும் அவங்களோட வாங்க, அங்க நாம சந்தோஷமா இருக்கலாம், அது வரைக்கும் குழந்தைய வந்து நீ நன்றாக வளர்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு தாய்நாடுன்னு சொல்றதா இல்ல தாய் வீடுன்னு சொல்றதா அதனை நோக்கி புறப்படுகின்றான் அர்ஜுனன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.